அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்களை அறிந்திருக்கிறோம். இதில் முதலாவது பத்து நாட்கள் அதிகமாக அமல் செய்யப்பட வேண்டிய நாட்களாக இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹ்வை திக்ர் செய்யப்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லும் பொழுது வதுகுருசுல்லாஹ ஃபி ஐயாமி மஅலூமாத், அல்லாஹ்வை வந்து குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்று சொன்னால், இது வந்து முதல் பத்து நாட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயாமு தஷ்ரீகி குல்லுஹா ஐயாமு அக்லி வ ஷுர்பின் வ திக்ருல்லாஹி. அதாவது ஐயாமு தஷ்ரீக் சொல்லப்படக்கூடிய பெருநாளுக்கு பிறகுள்ள நாட்கள், இவைகள் அந்த மூன்று நாட்கள் அனைத்துமே சாப்பிடக்கூடிய, உண்ணக்கூடிய, மேலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நாட்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாம் இந்த பத்து நாட்கள், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லப்படக்கூடிய மூன்று நாட்கள், மொத்த பதிமூன்று நாட்களை பொறுத்தவரையில் இதில் அதிகமாக அல்லாஹ்வை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக முதல் பத்து நாட்களில் அதிகமாக நாம் திக்ர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி தஆலா மின் ஐயாமில் அஷ்ர். இந்த முதலாவது பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான ஒன்றாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் வலல் ஜிஹாத் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே ஜிஹாதை விடவுமா சிறந்த அமல் என்று கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆம், வலல் ஜிஹாது இல்லா மன் ஹரஜ பிமாலிஹி வ நஃப்ஸிஹி வலம் யர்ஜி மின் தாலிக பிஷை. யார் வந்து தன்னுடைய பொருளை கொண்டும் உயிரை கொண்டும் ஜிஹாதுக்கு சென்று அதோடு திரும்பி வரவில்லையோ அவரை தவிர என்று சொன்னாங்க. அப்போ ஜிஹாதுக்கு சென்று உயிரோடு திரும்பி வரக்கூடிய அந்த நபர்களுடைய அந்த அமலை விட இந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிக சிறப்பு உண்டு. அது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான அமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் வந்து இந்த நாட்களை அதிகமாக நாம் அமலில் கழிக்க வேண்டும். திக்ர் செய்யலாம், குர்ஆன் ஓதலாம், மற்ற மற்ற அமல்கள் அதிகமாக நாம் செய்யலாம். அனைத்து அமல்களும் செய்யப்படுவதற்கு ஆர்வமூட்டப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த நாட்களில் வந்து திக்ரை அதிகமாக செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முஸ்னத் அஹமதில் வரக்கூடிய ஒரு செய்தி, மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி தஆலா மின் ஐயாமின் அஷ்ர். இந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை விட வேறு எந்த நாட்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பமான ஒன்றாக இருக்காதுன்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன அத் அத்தஹ்லீல வ தக்பீர வ தஹமீத. அல்லாஹ்விற்கு அதிகமாக நீங்கள் தஹ்லீல் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹ் தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள், தஹமீத் அல்ஹம்துலில்லாஹ் என்று அதிகமாக நீங்கள் இந்த நாட்களில் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து திக்ர்களை அதிகமாக செய்வது இந்த பத்து நாட்களில் அதிகமாக வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்போ அதிகமாக அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்ன அடிப்படையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையிலும் குறிப்பாக இந்த பத்து நாட்களில் அதிகமாக அல்லாஹ்வை நம்ம தக்பீர் சொல்லணும். இந்த தக்பீரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்பீரை பொறுத்தவரையில் இது வந்து ரெண்டு விதமான அம்சம் இருக்குது. முதலாவது அம்சம் என்னன்னு சொன்னால் முத்தலக், பொதுவாக தக்பீர் சொல்லக்கூடியது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போல் முதல் பத்து நாட்கள் தனியாக சொன்னாங்க தனியாக. ஐயாமு தஷ்ரீக்குரிய பிற பெருநாளுக்கு பிறகு வரக்கூடிய பதினொன்று பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று அந்த நாட்களை சொன்னாங்க. இதை பொதுவாக சொல்லப்பட்டது. இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையறுத்து எந்த நேரத்தில் தக்பீர் சொல்ல வேண்டும் என்று சொல்லலை. அப்போ பொதுவாக எல்லா சமயத்திலும் நம்ம தக்பீர் சொல்லிக்கொள்ளலாம்னு பார்க்குறோம். அதாவது இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு இவங்களை பற்றி புகாரி பதிவு செய்கிறாங்க. கானே ஹுர்ஜானி சூக்கி, அவங்க கடைவீதிக்கு சென்றால் கூட கப்பீரோ கப்பீரானி, அதாவது மக்களுக்கு என்ன செய்வாங்க, தக்பீரை சொல்லி ஞாபகம் ஊட்டுவாங்க. போய் கப்பீருன்னா சுபி தக்பீரிஹிமா, அவங்களுடைய தக்பீர் ரெண்டு நபருடைய தக்பீரை தொடர்ந்து இவ் மக்களும் தக்பீர் சொல்லுவாங்கன்னு பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்க, எல்லா நேரத்திலும் எல்லா சமயத்திலும் சஹாபாக்கள் தக்பீர் சொன்னதாக பார்க்குறோம். இது பொதுவான தக்பீர், குறிப்பிட்ட நேரம் என்று வரையறுக்கப்படவில்லை. அடுத்ததாக இரண்டாவது குறிப்பிட்ட தக்பீர் என்று உண்டு. தக் தக்பீர் மு கையித், குறிப்பிட்ட தக்பீர் என்று உண்டு. தக் அந்த குறிப்பிட்ட தக்பீர் என்னவென்று சொன்னால் அது வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் செய்யப்படக்கூடிய தக்பீர். குறிப்பாக அரஃபாவுடைய அந்த முதலாவது நாளிலிருந்து, அரஃபாவுடைய ஃபஜ்ருடைய அந்த நாளிலிருந்து பிறை ஒன்பதுடைய ஃபஜ்ரில் துவங்கி ஐயாம தஷ்ரீக்குடைய அந்த அசருடைய நேரம் முடியும் வரைக்கும், கம் பதிமூன்றாவது பிறை பிறையினுடைய அசருடைய நேரம் முடியும் வரைக்கும் நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்ல வேண்டும். இதுக்கு நபிசாஸ்லாம் தொட்டு வந்த செய்தி பலகீனமாக இருந்தாலும் கூட உமர் ரதியல்லாஹு அவங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. கான இப்னு உமர் ரதியல்லாஹு அவர்கள் யுகப்பிரு குல்ல சலாத்தில் கதாத்தி மின் யௌமி அரஃபா இல சலாத்தில் அஸ்ரி மின் ஆஹிர் ஐயாம் தஷ்ரீக். அதாவது உமர் ரதியல்லாஹு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அரஃபாவுடைய அந்த பிறை ஒன்பதாவது நாளுடைய ஃபஜ்ருடைய அந்த நேரத்தில் துவங்கி அரஃபாவின் ஐயாமு தஷ்ரீக்கினுடைய கடைசி பதிமூன்றாவது பிறை பதிமூன்றாவது அந்த அசர் வரைக்கும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்லுவாங்க அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இதை மையமாக வைத்து பார்க்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட தக்பீர் மார்க்கத்தில் உண்டு, இது சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, அவங்களுடைய மஜ்மூ சொல்லக்கூடிய கிதாபில் ஐந்தாவது வால்யூமில் மூ முந்நூற்றி இருபத்தி மூணாவது பக்கத்தில் சொல்கிறாங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட தக்பீரை பொறுத்தவரையில் அது வந்து அனைத்து அறிஞர் ஒன்றுபட்டு ஏற்றுக்கொண்ட ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து குறிப்பிட்ட தக்பீரை நம்ம சொல்லணும். இந்த குறிப்பிட்ட தக்பீரை பொறுத்தவரையில் இதில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்கள் இதை கூட்டாக தக்பீர் சொல்கிறாங்க. கூட்டு தக்பீர் என்பது கிடையாது. எப்படி வந்து கூட்டு தக்பீர் சொல்கிறாங்களோ அதே போல் வந்து கூட்டு தக்பீர் என்பது கிடையாதுன்னு நம்ம பார்க்குறோம். தக்பீரை வந்து சில பேர் ஞாபகம் ஊட்டி மற்றவங்க தனித்தனியாக தான் செய்ய வேண்டும், தக்பீரை சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்கிறோம். சஹாபாக்கள் அப்படி தான் சொன்னாங்க. இப்போ உமர் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் கரவீதிக்கு போகிறாங்க, தக்பீரை ஞாபகம் ஊட்டுறாங்க. அவங்க தக்பீரை தொடர்ந்து மக்கள் தக்பீர் சொல்கிறாங்க வரதா இல்லை, இது வந்து கூட்டு தக்பீர் அல்ல, மாறாக அவர் அவர்கள் தனியாக சொல்லக்கூடிய தக்பீராக இருக்கிறது. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். கூட்டு தக்பீர் இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த செய்தியெல்லாம் பார்த்து சஹாபாக்கள் சத்தமாக தக்பீர் சொன்னாங்க, ஒரே சமயத்தில் தக்பீர் சொன்னாங்கன்னு செய்தி வருது. அதே போல் சஹீஹ் புகாரில் ஹதீஸ் வருது, பெருநாள் தினத்தன்று ஆண்கள் பெண்கள் போய் இருக்கும் பொழுது ஆண்களுடைய தக்பீரோடு பெண்கள் தக்பீர் சொன்னாங்க, ஆண்களுடைய துவாவோடு பெண்கள் துவா சொன்னாங்கன்னு வருது. இந்த செய்தியெல்லாம் வைத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ தக்பீர் கூட்டாக சொல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு வர்றாங்க. இந்த வாசகத்தை பார்க்கும் பொழுது, மேலோட்டமாக பார்க்கும் பொழுது கூட்டாக சொல்வதை போல தெரிந்தாலும் கூட இது கூட்டு தக்பீர் கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இமாம் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவங்களாம் ஃபத்வாவில் தெளிவாக சொல்கிறாங்க, இப்படி கூட்டாக சொல்வது. அதே போல் அஜ்னா தாயிமா அரபுல உலமாக்களுடைய ஃபத்வா குழுவில் சொல்லப்பட்டிருக்கு, கூட்டு தக்பீர் கிடையாது, தனியாக தக்பீர் செய்ய வேண்டும். அதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. கூட்டு தக்பீருக்கு எந்த ஒரு ஆதாரம் கிடையாது, சஹாபாக்கள் அப்படி செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தெளிவாக நம்ம ஃபத்வாக்களை பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க சொன்னால், மக்கள் இந்த சஹாபாக்களுடைய நடைமுறையை மேலோட்டமாக புரிந்து கொண்டு அந்த மேலோட்டமாக பார்க்கும் பொழுது கூட்டாக செய்ததை போல தான் இருக்குது. ஆனால் வந்து கூட்டு தக்பீர் கிடையாதுன்னு புரிந்து கொள்ளணும். ஏன்னு சொன்னால் கூட்டு தக்பீர் என்பது மார்க்கத்தில் சொல்லப்படலை. இன்னும் சொல்லப்போனால் சஹாபாக்கள் என்ன வார்த்தை எப்படி வருது ஹதீஸில், அவங்களுடைய துவாவோடு இவங்க துவா செய்வாங்கன்னு வருது. அவங்க தக்பீரோட தக்பீர் செய்வாங்க சொ சொல்லுவாங்க என்பதை போல் அவங்களுடைய துவாவோடு இவங்களும் துவா செய்வாங்கன்னு வருது. அப்போ எல்லாம் கூட்டம் துவா செஞ்சாங்கன்னு எடுக்க முடியுமா? அப்படி இல்லை. ஒரே சமயத்தில் எல்லாரும் துவா செஞ்சாங்க அப்படின்னு தான் எடுக்க முடியும். எல்லாரும் கூட்டாக துவா செஞ்சாங்க ஒரு ஆதாரத்தை பார்க்க முடியாது. அப்போ அதே போல் ஒரே சமயத்தில் அந்த சஹாபாய் ஆண்கள் தக்பீர் சொல்லும்பொழுது அதே சமயத்தில் பெண்களும் சொன்னாங்கன்னு நம்ம எடுத்துக்கொள்ளணும். அப்போ அவங்கவுங்க தனியாக தான் என்ன செய்யணும், அந்த தக்பீரை மொழிய வேண்டும் என்று பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், பெருநாளுடைய திடலாக இருந்தாலும் சரி, தொழுகைக்கு பிறகாக இருந்தாலும் சரி செய்கிறாங்க. என்ன சில பள்ளிகளில் தௌஹீத் பள்ளியாக இருந்தாலும் கூட அங்கே என்ன செய்கிறாங்க, அவங்க கூட்டாக தக்பீர் சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ கூட்டு தக்பீர் என்பது பிதாத்து, அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தரல. இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனியாக தான் என்ன செய்யணும், அல்லாஹ் புகழ சொல்கிறோம். இப்போ வசனம் என்ன வருது, வத்குர் ரப்புக ரப்பக ஃபீ நஃப்ஸிக, உங்களுடைய ரப்பை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, உள்ளத்தில் நினைவு கூறுங்க. ததர்உ வஹீஃபத்தன் தூனல் ஜஹ்ரி மினல் கௌலி, அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், உங்களுடைய உங்களுடைய ரப்பை வந்து நீங்கள் அச்சத்தோடும் பணிவோடும் உங்களுடைய உள்ளத்தில் தூணல் ஜஹ்ரு சப்தமின்றி நீங்கள் என்ன செய்யுங்க, தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ் திக்ர் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுது, திக்ர் என்பது மறைமுகமாக ம உள்ளத்தில் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுது. மக்கள் சில நேரங்களில் வெளிப்படுத்தி சொன்னாலும் கூட அது கூட்டு திக்கராக கணக்கில் வராது. மாறாக அவரவர்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறாங்க. அப்போ அல்லாஹ் இங்கே உள்ளத்தில் செய்ய சொல்கிறான்னு சொன்னால் அப்போ வெளியே சத்தம் போடுது அல்லாஹ் புகழவே கூடாதா அப்படின்னு கேள்வி வருமா இல்லையா? அதுக்கு தான் நம்ம பதில் பார்க்குறோம். அப்படி இல்லை, பெரும்பான்மையாக திக்கர் மன மனசுக்குள்ளே தான் செய்யப்படணும். ஆனால் இது போன்ற சந்தோஷமான நாட்களில் நம்ம சப்தமோடு திக்கர் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அந்த அனுமதியை தான் ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். ஆனால் என்ன செய்யலை, கூட்டாக சேர்ந்து எப்பொழுதுமே கூட்டாக தக்பீர் செய்வாங்களா இல்லையா? அதே போல் தக்பீர் என்பது இந்த நாட்களில் சொல்லப்படவில்லை, சஹாபாக்கள் அப்படி செய்யலை என்று நம்ம பார்க்குறோம். அப்போ பொதுவாக தக்பீர் அம்சம் என்பது மனசுக்குள்ளே அவரவர் தனித்தனியாக செய்கிறது தான் தக்பீர் அம்சம். அப்படி கூட்டாக நம்ம தக்பீரை செ என்ன செய்ய சொல்லும் பொழுது அந்த கூட்டம் எல்லாரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் மனசுக்குள்ளே சொல்லும் பொழுது என்ன செய்யப்படும்? சில நேரங்களில் தக்பீர் வெளிப்படும், வாசகம் வெளிப்படும். அந்த வெளிப்பட்ட வாசகத்தை தான் சில நேரங்களில் சப்தங்கள் ஒரு சப்தம் உயரும் குறையும். அந்த ஏற்றத்தாழ்வை தான் சஹாபாக்கள் வந்து எல்லாரும் சஹாபி ஆண்களோடு சேர்ந்து சஹாபிய பெண்கள் தக்பீர் சொன்னாங்கன்னு வெளிப்படையாக அது வரதையே தவிர, அப்போ வெளிப்படையாக சில நேரங்களில் அல்லாஹ்வை தக்பீர் செய்வது தடை இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளாமே தவிர, மாறாக ஒட்டுமொத்தமாக தக்பீர் ஜ கூட்டாகத்தான் தக்பீர் செய்யணும் என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அதற்கான எந்த ஒரு ஆதாரம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கூட்டு தக்பீர் என்பது மார்க்கத்தில் கிடையாது. சஹாபாக்கள் வந்து சத்தம் போட்டு சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க மக்களுக்கு ஞாபகம் ஊட்டுறாங்க. ஞாபகம் ஊட்டுவதற்காக என்ன செய்யலாம், சத்தம் போட்டு சொல்வதெல்லாம் அனுமதி இருக்கிறதுன்னு நம்ம புரிந்து கொள்ளணும். நபிசாசனம் காலத்தில் சஹீஹ் புகார் ஹதீஸ் வருது, அசுல்லாவுடைய தொழுகை நிறைவு பெற்றதை நாங்கள் மக்கள் த சத்தமாக தக்பீர் சொல்லுவாங்க, அதை வைத்து புரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இதுக்கு விளக்கம் சொல்லப்படும் பொழுது என்ன செய்கிறாங்க அறிஞர் பெருமக்கள், இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா பெரும்பான்மையான உலமாக்கள் சொல்லும் பொழுது அது வந்து கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக சத்தம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்ற அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான், அதாவது நீங்கள் சத்தம் போட்டு திக்கீர் செய்யாதீங்கன்னு சொல்கிறான். நபிசாசனம் சத்தம் போட்டு திக்கீர் சொல்லி கொடுத்தாங்க, க செஞ்சாங்க என்று எந்த ஒரு செய்தியும் நம்ம பார்க்க முடியாது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள் வந்து இந்த கூட்டு திக்கரை கடுமையாக தடுத்ததாக பார்க்குறோம். தாரமில செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு, இரநூத்தி பத்தாவது செய்தி. அமர் பின் சலாமா அல் ஹம்தானின்னு சொல்லக்கூடிய ஒரு தாபி அறிவிக்கிறாங்க, நாங்கள் அப்துல்லா இப்னு மசூத் ரதியல்லாஹு வீட்டுக்கு வெளியே அமர்ந்திருந்தோம். அப்போ அபு மூஷா அஷாரி ரதியல்லாஹு வந்தாங்க. வந்து அப்துல்லா இப்னு மசூத் ரதியல்லாஹு பற்றி கேட்டாங்க. அவங்க வெளியே வந்ததுக்கு பின்னால் அவங்கள்ட்ட சொன்னாங்க, நான் பள்ளியில் வந்து வெறுக்கத்தக்க ஒரு காரியத்தை பார்த்தேன்னு சொன்னாங்க. அப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரதியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, என்ன பார்த்தீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பள்ளிக்கு நான் போனேன், அங்கே வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக அமர்ந்து பொடி கற்களை வைத்துக்கொண்டு திக்கர் செய்து கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு பொறுப்பாளி இருந்து அந்த திக்கரை சொல்லிக் கொடுக்க அந்த திக்கர்களை மக்கள் பின்பற்றி கூட்டாக திக்கர் செய்து கொண்டிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பள்ளிக்கு போகிறாங்க. அங்கே பள்ளியில் போய் அவங்கள பார்த்து சிறிய பொரிய கற்களை எடுத்து எரிக்கிறாங்க. எரிஞ்சிட்டு அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, அதாவது மா ஹாதல்லதி அராக்கும் தஸ்னாவுன, நீங்கள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் திக்கரை எண்ணிக்கொண்டிருக்கோம்னு சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, ஃபஉத்து சை ஆத்திக்கும், உங்களுடைய அந்த தீமையை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க சொல்கிறாங்க, ஃபஅன லாமினுன் அல்லா யுதிஅ மின் ஹஸனாத்திக்கும் ஷையுன், நான் உங்களுடைய நன்மைகள் எதுவும் வீணாகாமல் இருப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் சொல்லிவிட்டு திரும்ப தொடர்ந்து சொல்கிறாங்க அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, யா உம்மத்த முஹம்மத் மா அஸ்ரா ஹலக்கத்திக்கும், விலை விரைவாக உங்களை அழிவை நோக்கி அழைத்து சென்றது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நன்மை தானே செய்கிறோம், திக்கர் தானே செய்கிறோம், நன்மை தானே நாடுறோம் அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. அப்போ அப்துல்லா இப்னு மசூத் தான் சொன்னாங்க, அதாவது கம்மி முரீதில் ஹைரி இலம் யுசீபு, எத்தனை நன்மை நாடக்கூடிய மக்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்க நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத பிதாத்தை செய்யும் பொழுது நன்மையாக மாறாதது, அது தீமையாக தான் இருக்கும் அப்படி அவங்க சொல்கிறாங்க. சொல்லி தொடர்ந்து சொல்கிறாங்க, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை சிறந்ததா அல்லது நீங்கள் செய்யக்கூடியது சிறந்ததா அப்படின்னு திரும்பி கேட்குறாங்க. தொடர்ந்து அவங்க பேசுகிறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபாக்கள் உயிரோடு இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இறந்த பின்னால் அவங்களுடைய ஆடை கந்தலாகலை, அவங்கள பயன்படுத்திய வந்து அந்த பொருட்கள் வந்து இன்னும் உடைந்து போகலை, அதற்குள்ளாக நீ இவ்வளோ பெரிய தவறான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு கடுமையாக சாடுறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ இது வந்து சஹாபாக்கள்கிட்ட வந்து தடுக்கப்பட்ட, சஹாபாக்கள் தடுத்த, சஹாபாக்கள் கடுமை எச்சரித்த ஒரு காரியமாக இருக்குன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து அப்போ மார்க்கத்தில் வந்து சத்தமோடு திக்ர் செய்வதற்கு அனுமதி என்பது எப்போ? தேவை நிமித்தமாகத்தான், தே மக்களுக்கு ஞாபகம் ஊட்டுவதற்காக அல்லது கல்வியை கற்றுக் கொடுப்பது, திக்கரை கற்றுக் கொடுப்பதற்காக தான் நம்ம திக்ர் சத்தமாக செய்யலாமே தவிர, மாறாக கூட்டு திக்ர் என்பது சத்தமோடு திக்ர் செய்வது என்பது மேற் சொன்ன அந்த வசனத்திற்கும் அதே போல் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் நடைமுறைக்கும் எதிரான ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வந்து அப்போ வந்து சொல்லப்பட்ட திக்கரை தனிப்பட்டு நாம் செய்து கொண்டு இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை முறையாக அறிந்து புரிந்து பின்பற்றுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.